நமது Tamil 24 Cars வலைதளங்கள் அனைத்திலும் பதிவிடப்படும் வீடியோக்கள் வியாபார நோக்கத்திற்காக செய்யப்படும் விளம்பரங்கள் மட்டுமே. மேலும் இந்த வீடியோக்கள் மூலம் தொடரும் எந்த ஒரு நிகழ்வுகளும் உங்கள் தனிப்பட்ட விருப்பத்தின் பேரில் தொடரவும்.
யானை மேல சவாரி போற மாதிரி ஒரு வண்டி. எட்டியாஸ்ல எனக்கு டீசல் வண்டி, அதுவும் டீ போர்டு வேணும்னு கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு வண்டி.
நல்ல டிமாண்டான வண்டி, டீசல் பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வண்டி இருக்கும். 7 சீட்ல பார்த்தீங்கன்னா 2 இனோவா இருக்கு.
நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கியா கேரன்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு பட்ஜெட்ல ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். ஒரு டீசல் வண்டி இவ்வளவு கம்மி பிரைஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. தமிழ்நாட்டிலே யாரும் தர முடியாத விலைக்கு அப்படியே தங்கம் மாதிரி வண்டி நிக்கி. எங்க டாட்சன்ல இங்க பாருங்க, ஸ்டீரிங்க பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தா இருக்குன்னு. கப்பல் மாதிரி காரு, அப்படி சொகுசான வண்டி. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கான வீடியோல நம்ம திருநெல்வேலியில இருக்கக்கூடிய ANR Cars வந்து வந்திருக்கோம். இந்த டைம் அப்டேட்ல நிறைய 7 சீட்டர், SUV, MPV எல்லா கலெக்ஷன்ஸ் ஆஃப் கார்ஸும் இருக்கு. இந்த டைம் நிறைய கார்கள் பாத்தீங்கன்னா கஸ்டமர் வெஹிக்கிள்ஸ் முக்கியமா நிறைய வந்து இருக்குன்னு இருக்காப்ல. அண்ணா நம்பி அண்ணா நம்மளோட இருக்காங்க. அண்ணா வணக்கம், எப்படி இருக்கீங்க?
ரொம்ப நல்லா இருக்கும், ரொம்ப நல்லா இருக்கும்.
எப்படி போயிட்டு இருக்கு பிசினஸ்?
அண்ணா பிசினஸ்லாம் நல்ல ஒரு நம்ம கஸ்டமர் வாடிக்கையாளரோட புண்ணியத்துல உங்க புண்ணியத்துல ரொம்ப சிறப்பாக போயிட்டு இருக்கு.
எப்பவுமே அமோகமா இருக்கும்.
நல்லா நல்லா சிறப்பாக பண்ணிக்கிட்டு இருக்கோம்.
வாழ்த்துக்கள் தான். இப்போ என்ன மாதிரி வண்டிலாம் இந்த டைம் நம்ம அப்டேட்ல பார்க்க போறோம்?
ஆனா இந்த மாசம் கலெக்ஷனா போன மாசத்துல இருந்த வரவு போக நிறைய நியூ கலெக்ஷன் நிறைய வந்திருக்கு.
நிறைய வந்திருக்கு,
ஆமா, நம்ம கஸ்டமர் அதை என்ன கேட்டகரியில எதிர்பார்க்கலாம் அந்த கேட்டகரியில நம்ம வெஹிக்கிள் விட்டுறேன். நம்ம ஷோரூம்ல என்ன ஒரு ஸ்பெஷல்னு கேட்டீங்கன்னா, ஒரு வண்டின்னு பார்க்க வந்தீங்கன்னா அதே மாடல்ல ஆப்ஷனலா 1 2 3 அப்படின்னு இருக்கும்.
கண்டிப்பா இருக்கும் எப்பவுமே.
ஆமா, ஒரே கேட்டகரியில வந்து 3 வண்டி 4 வண்டி இருக்கும்.
சூப்பர்,
இப்போ பாத்தீங்கன்னா ஸ்விஃப்ட்ல ஒரு 4 வெஹிக்கிள் நம்ம ஷோரூம்ல இருக்கு.
ஓகே,
ஆல்டோல ஒரு 3 வெஹிக்கிள் இருக்கு. போன மாசம் ஒரு பீட்ல ஒரு 4 வண்டி இருந்து 4 கொடுத்துட்டோம்.
சூப்பர்.
அது போக வேகனார் இந்த மாதிரி நல்ல டிமாண்டான வண்டி, டீசல் பெட்ரோல் வெஹிக்கிள் நிறைய வண்டி இருக்கும். 7 சீட்ல பாத்தீங்கன்னா 2 இனோவா இருக்கு. இப்போ ஆப்ஷன் எப்போதும் உண்டு.
ANR Carsல ஒரு ஆப்ஷன் இருக்கும் எப்போதும். சூப்பர்ண்ணா.
ஆமா, ஒரு வண்டி நீங்க பார்க்க வர வேண்டாம். நம்ம ஷோரூம்ல எப்போதுமே 30+ வெஹிக்கிள் நம்ம அவைலபிளா இருக்கும். இன்னும் நிறைய வெஹிக்கிள் எடுத்து நம்ம சேல் பண்ணிட்டு இருக்கோம், கொடுத்துட்டு இருக்கோம். அதனால வாங்க, உங்க மனநிறைவோட நம்ம சந்தோஷமா ப்ரைஸும் சரி வண்டியும் சரி குவாலிட்டியும் சரி நல்லா இருக்கும். இந்த நம்பியை நம்பி வந்தீங்கன்னா பெஸ்டா நான் பண்ணி தரேன் உங்களுக்கு.
ஸோ இப்போ என்னென்ன வண்டி இருக்குன்னு பார்க்கலாமாண்ணா?
அண்ணா வாங்க, வீடியோல ஒன் பை ஒன் டீட்டெயில பார்ப்போம்.
வீடியோ ஸ்கிப் பண்ணாம பாருங்க. வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மாருதி சுசுகில ஏ ஸ்டார் தான் இப்போ நம்ம ANR Carsல வந்து பார்க்குறோம். ஒரு ஃபேமிலி கார், ஆட்டோமேட்டிக் வண்டி, யாருனாலும் ட்ரைவ் பண்ற ஒரு சூப்பரான வண்டி பார்த்துட்டு இருக்கோம். 2014 மாடல், 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டி இன்ஜின் இப்போ ஓடிட்டு தான் இருக்கு. அவ்வளோ ஸ்மூத்தா இருக்கு. ரொம்ப ரொம்ப ஸ்மூத் இன்ஜின் கண்டிஷனோட ஒரு ஹேட்ச்பேக் வண்டி, அதுவும் பட்ஜெட் ரேஞ்சில். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். AC, power steering, power windows, central lock எல்லாமே வந்து போட்டுருக்காங்க. 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஸோ இதுல ஆப்ஷன்ஸே உங்களுக்கு ஃபுல் ஆப்ஷனோட வருது. ஆட்டோமேட்டிக் கியர் பாக்ஸ் முக்கியமா வந்து வந்துருது. ரேட்டு 2,45,000 ரூபா மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல ANR Cars பொறுத்தளவுக்கு சொல்ற பிரைஸ் நேர்ல வந்தா கண்டிப்பா பெஸ்ட் பிரைஸ் வந்து பண்ணி வந்து கொடுப்பாங்க.
முக்கியமா இந்த வண்டி ஆட்டோமேட்டிக் வண்டி, மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி வாங்கிக்கோங்க. நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல அடுத்து நம்ம பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா ஃபோர்டு ஃபிகோ. நிறைய பேர் கேட்கிற டீசல் வேரியன்ட் உள்ள காரு, நல்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி, நல்ல ஒரு பவர்ஃபுல்லான வெஹிக்கிளும் கூட. ஒரு டீசல் வேரியன்ட்ல 2014 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல மார்க்கெட்ல ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு, இந்த பிரைஸ் ஃபோர்டு ஃபிகோ வேற எங்கேயுமே கொடுக்க மாட்டாங்க. அப்படிப்பட்ட ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க வண்டி. அதுக்காக குவாலிட்டி கம்மியா இருக்குமான்னு நினைக்க வேண்டாம். வண்டியை வந்து ஸ்டார்ட் பண்ணி நீங்க ஓட்டி பாருங்க. வண்டி குவாலிட்டியா இருந்தா எடுத்தா மட்டும் போதும்னு சொல்றாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, AC, power steering, power windows எல்லாமே இந்த வந்துருது. சீட் கவர்ஸோட வீலாம் பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பிரைஸ் பாத்தீங்கன்னா 2,25,000 மட்டும் தாங்க சொல்றாங்க. இதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்க முடியும். நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே ஒரு 70 to 80 வந்திருக்கும். பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு 40% இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஆல்டோ நிறைய பேர் வந்து கேட்பீங்க. அதுவும் பட்ஜெட்டுக்குள்ள ஒரு 2 லட்ச ரூபாய்க்கு உள்ள ஒரு பட்ஜெட்ல ஒரு வண்டி வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்ல 2011 மாடல், மூணாவது ஓனர் கண்டிஷன்ல. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. நாலு டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். குரோம் ஸ்டீல் எல்லாமே வந்து பண்ணிருக்காங்க. அதுவும் ஆல்டோ இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்க அப்படின்னா ஒரு வீட்டுல ஒரு செல்லக்குட்டி மாதிரி வண்டி. ஸோ அப்படிப்பட்ட வண்டி. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங் வரும். ஏசி எல்லாமே ஒர்க்கிங் தான். எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் நீங்க வீடியோல எப்படி பாக்குறீங்களோ இதே போலயே வந்து இருக்குங்க. இந்த வண்டிக்கான பிரைஸ் 1,70,000 மட்டும் சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரதுக்கு ரெடியா ஏஎன்ஆர் கார்ஸ்ல இருக்காங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம பாக்குற வண்டி ஒரு டீசல் வண்டி இவ்வளவு கம்மி பிரைஸ் அப்படின்னு சொல்ற அளவுக்கு ஒரு கம்மி பிரைஸ்ல ஒரு வண்டி எடுத்துட்டு வந்திருக்காங்க. ஒரு ஸ்விஃப்ட்டுக்கு ஈக்குவலான ஸ்விஃப்ட் இன்ஜின் கொண்ட மாருதி சுசுகி ரிட்ஸ் VDI இருக்கு. டயர் பாயிண்ட் எல்லாமே வந்து ஒரு 50% இருக்கும். ஸோ டயர் பாயிண்ட் வச்சு உங்களால ரேட்டை வந்து கம்மி பண்ணி பேசிக்கலாம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க அப்படி இருக்குது. 2011 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. ஏசி, பவர் ஸ்டேரிங், நாலு விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். உங்களுக்கு ஆப்ஷன்ஸுக்கு பஞ்சலாத வண்டி. அண்ட் டச் ஸ்கிரீன் செட்டு முதற்கொண்டு இந்த வண்டியில வந்து இருக்கு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் எல்லாமே லைவா பாருங்க. ஒன்னு சம்திங் மேல வந்து ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் அப்பியரன்ஸ்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, நல்லா இருக்கும். ரேட்டு 2,75,000 மட்டும். இந்த 2,75,000 அப்படிங்கிறது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா ஏஎன்ஆர் கார்ஸ்ல பேசி நல்ல ரேட்டுக்கு இந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அடுத்து நம்ம கொண்டு வந்திருக்க வண்டி சும்மா தரமான வண்டி, ஹூண்டாய் இயான் இரா பிளஸ் வந்து அப்டேட்ல வந்திருக்கு. அதுவும் எக்ஸ்ட்ரா ஒரு ஸ்போர்ட்ஸ் அலாய்வில் போட்டு வண்டியோட லுக்கை பாருங்க. ஆல்ரெடி வச்சிருந்த ப்ரீவியஸ் ஓனர் அந்த மாதிரி வச்சிருக்காப்ல. டயர்லாம் பாருங்க, அப்படியே முத்தா இருக்கு. எல்லா வீலுமே அலாய் வீல் தான். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. 2017, ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல வெறும் 70,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. ஆல்ரெடி பசங்க தான் வச்சிருப்பாங்க நினைக்கிறேன். எப்படி கெத்தா வச்சிருக்காங்க பாத்தீங்களா? நீங்க அடுத்து எடுக்கிறவங்களும் பசங்களா இருந்தா லக்கு தான் சொல்லுவேன். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. இதுக்கு ஃபைனான்ஸே உங்களுக்கு 2 லட்ச ரூபா வரைக்கும் வந்து கிடைக்கும். உள்ள இன்டீரியர் சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க. ரிவர்ஸ் கேமரா, டச் செட்டு எல்லாம் வந்துருது. AC, power steering, power window, எல்லாமே இருக்கு. ஆப்ஷன்ஸுக்கு பஞ்சல்லாத வண்டி. அதுவும் ஸ்போர்ட்டிவா அந்த அலாய்வீலு எக்ஸ்ட்ரா அந்த பலூன் டயர் மாதிரி போட்டிருக்கிறதுக்கும் லுக்குக்கும் அதுக்கும் பாருங்க, வண்டி அப்படி மிரட்டலா இருக்கு. வண்டிக்கான ரேட்டு பாத்தீங்கன்னா 2,85,000 ரூபா கோட் பண்ணியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸே கிடையாது. கண்டிப்பா நேர்ல வந்தா நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல பேசி நல்ல பெஸ்ட் பிரைஸ் எடுத்துக்கலாம். இன்னைக்கு தமிழ்நாட்டிலே யாரும் தர முடியாத விலைக்கு அப்படியே தங்கம் மாதிரி வண்டி நிக்கி. எப்படி நிக்குதுதா, அப்படியே பளபளன்னு கண்ணாடி மாதிரி இருக்கு. நம்ம முகம் பார்க்கலாம் போல அந்த மாதிரி வண்டி வெறும் 2,10,000 மட்டும். அதுவும் சிங்கிள் ஓனர் கண்டிஷனு. இன்னைக்கு சவால் பிரைஸ்க்கு வந்து கொடுக்குறாங்க. ஆல்டோ கேட்டனு வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. அதுவும் ஃபுல் ஆப்ஷன் வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். இன்டீரியர்லாம் தரமா இருக்கும். சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. உள்ள இன்டீரியர்ல எக்ஸ்ட்ரா மியூசிக் சிஸ்டம் எல்லாமே வந்து ஆட் பண்ணியிருக்கிறாங்க. ஃப்ரண்ட் சைட்லாம் பாருங்க, 80,000 கிலோமீட்டர் தான் ஓடி இருக்கு. வண்டி இன்ஜினும் அப்படிதான் இருக்கு. 100க்கு 100 தெளிவா இருக்கக்கூடிய இன்ஜின் தான். சீட் கவர்ஸ் ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. ரேட்டு 2,10,000 மட்டும். இன்னைக்கு மார்க்கெட் ரேட்டை எங்க வேணா சர்ச் பண்ணி பாருங்க. எந்த டீலரோ எல்லா ஷாப்லயும் சர்ச் பண்ணி பார்த்துட்டு இங்க வந்து இந்த குவாலிட்டியை வந்து தொட்டு பாருங்க. அப்படி அப்படி தொட்டாலே வழுக்குற மாதிரி வண்டின்னு சொல்லலாம். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேர்ல வந்தா இதுலயும் நெகோஷியபிள் இருக்கு. உங்க கையில ஒரு 40,000 ரூபாய் கையில இருந்தா இந்த ஆல்டோவை நீங்க வந்து எடுத்துக்கலாம். ஆல்டோ 800ல VXI variant. வண்டியோட அவுட்லுக்லாம் அவ்வளோ சூப்பரா இருக்கும். வண்டியோட மாடல் 2016, நம்பர் ஆஃப் ஓனர் 2, ரெண்டே ஓனர் கண்டிஷன் தான். கிலோமீட்டர் பார்த்தீங்கன்னா 92,000 வந்து ஓடி இருக்கு. உங்களுக்கு இதுக்கு வந்து லோனே பார்த்தீங்கன்னா 2.5 லட்ச ரூபா வரைக்கும் வந்து வாங்கி தர முடியும்னு சொல்லியிருக்காங்க. ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 40,000 ரூபா கையில வச்சிருந்தா இந்த வண்டி நீங்க வந்து எடுத்துக்கலாம். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, air bag எல்லாமே வந்து வந்துருங்க. சேஃப்டி ஃபீச்சருக்காக 92,000 கிலோமீட்டர் வண்டி இன்ஜின் இப்போ ஓடிக்கிட்டு தான் இருக்கு. ரிமோட் லாக்கு எல்லாமே வந்து வந்துடும். வண்டிக்கான ரேட்டு 2,95,000 மட்டும் கேட்கறாங்க. 40,000 கையில இருந்தா இந்த வண்டி நீங்க எடுத்துக்கலாம். 2.5 லட்ச ரூபா வரைக்கும் லோனே கிடைக்கும். நெகோசியபிள் பண்ணா இன்னும் நல்ல ரேட்டுக்கு பேசி எடுத்துக்கலாம். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். எங்க பேக்குமே அப்படிதாங்க இருக்கு. பேக்குமே ஃபுல் கண்டிஷன்ல தான் இருக்கு. ஸோ நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். எங்க டாட்சன்ல இங்க பாருங்க, ஸ்டீரிங்கை பாருங்க, எவ்வளோ ஸ்மூத்தா இருக்குன்னு. அப்படிப்பட்ட ஒரு வண்டி தான் எடுத்துட்டு வந்திருக்கேன். வெறும் 59,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. டாட்சன் ரெடிகோ. வண்டியோட மாடல் பாத்தீங்கன்னா 2017 மாடல், நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வெறும் 2,65,000க்கு இந்த வண்டி கொடுத்துலாம்னு இருக்காங்க. அதுவும் பிக்ஸ்டு பிரைஸ்ல. நாலு டயருமே நல்லா குட் கண்டிஷன்ல இருக்கும், ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. பேக் ரெண்டு பாத்தீங்கன்னா ஒரு 60 to 70% இருக்கும். ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே உங்களுக்கு ஒரு 80% இருக்கும். எல்லா ஆப்ஷனோட வந்து வந்துடும். முக்கியமா ஏசிலாம் நல்ல ஒர்க்கிங் தான். அந்த ஸ்டீரிங் அவ்வளோ ஸ்மூத்தா இருக்குங்க. உள்ள இன்டீரியர்லாம் லைவா பாருங்க. 59,000 கிலோமீட்டர் தான், ரெண்டே ஓனர் தான். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு பெட்ரோல் வேரியன்ட்ல குவாலிட்டியான வண்டி தேடுறேன் அப்படின்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு பெஸ்ட் சாய்ஸா இருக்கும். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் 2 to 2.30 வரைக்கும் ஃபைனான்ஸே பண்ணி கொடுக்க முடியும்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்தா இந்த ரேட்டையும் அடிச்சு பேசி கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கலாம். நம்ம திருநெல்வேலி ANR காசுல இருக்கு. ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 30 ரூபா 40 ரூபா கையில வச்சுட்டு வந்தா இந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துக்கலாம். வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. குயிக்கா கால் பண்ணி செக் அவுட் பண்ணிக்கோங்க. கப்பல் மாதிரி காரு, அப்படி சொகுசான வண்டி. அப்போ இருந்து இப்போ வரைக்கும் நிறைய பேரோட கனவு காரு ஹியூண்டாய் அசன்ட் தான் பார்த்துட்டு இருக்கோம். அசண்டோட டீடைல் பார்த்தீங்கன்னா 2007 மாடல், 2028 வரைக்கும் எஃப்சி வந்து கரண்ட்ல இருக்கு.
வெறும் 1,65,000 தான் சொல்றாங்க. இன்னைக்கு ஒரு 1.5 லட்ச ரூபா பட்ஜெட்டுக்குள்ள நீங்க ஒரு ஷிடன்ல அப்படி சொகுசா அப்ப இருந்து இப்போ வரைக்கும் ஒரு கிங்கான கார் பாத்தீங்கன்னா அந்த கார் சொல்லலாம். 4 விண்டோ பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். உள்ள அப்படியே இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க எப்படி இருக்குன்னு. பேக் சைடு பாருங்க, அப்படி சீட் கவர்ஸ் வீலாம் பாருங்க, ஜம்முன்னு இருக்கும். வண்டியுமே பழைய மாடல்னே சொல்ல முடியாது, கண்ணாடி மாதிரி அப்படி பல பலன்னு இருக்கு, எல்லா ஆப்ஷனோட இருக்கு. உள்ள அப்படி சூரியன் எஃப்எம் ஓடுது, சும்மா ஆடியோ சும்மா வேற மாதிரி இருக்குன்னு சொல்லலாம். 1,65,000 தான். 28 வரைக்கும் எஃப்சி இருக்கு. பெட்ரோல் வேரியன்ட். நேர்ல வந்தா ரேட்டை கம்மி பண்ணி கொடுத்துருவாங்க. ஒரு 40,000 ரூபா கையில இருந்தா இந்த ரெனால்ட் டஸ்டரை நீங்க வந்து எடுத்துக்கலாம். அதுவும் 2014 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல ஒரு டீசல் வேரியன்ட்ல மைலேஜ் கிடைக்கக்கூடிய வண்டி. RX எல்லாம் இருந்தா கூட உங்களுக்கு RX set மாதிரி எக்ஸ்ட்ரா அலாய்வீல்லாம் போட்டு அதோட ஒர்த்தே உங்களுக்கு ஹெவியா தான் இருக்கும். அப்படிப்பட்ட வண்டி தான் இன்னைக்கு நம்ம வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, 4 டயருமே பாத்தீங்கன்னா அபோவ் ஒரு 80% மேலேயே இருக்கும். இந்த வண்டி ஒரு மிட் சைஸ் எஸ்யூவின்னு சொல்லலாம். காரணம் உங்களுக்கு டிக்கி ஸ்பேஸ் பெரிய அளவுல வந்து வந்துடும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தரமா இருக்கும். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருங்க. ஒரு சின்ன வண்டியில உங்களுக்கு இவ்வளோ ஃபீச்சர்ஸ், ஒரு எம்பிவி கேட்டகரியில அப்படி ஹைட் ஏறி ஜம்முன்னு உட்காரணும், அப்படி தோரணையா போகணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். வண்டியோட மாடல் பார்த்தீங்கன்னா 2014 மாடலு. லோனு 4 லட்ச ரூபா ஐடி வேல்யூட பார்த்தீங்கன்னா இன்சூரன்ஸ் இருக்கு. ஸோ 4 லட்ச ரூபா வரைக்கும் சிவில் நல்லா இருந்தா 4 லட்ச ரூபா லோன் கிடைக்கும். இல்ல ஒரு 3.5 to 3.75 அந்த மாதிரி வந்து நீங்க வந்து வாங்கிக்கலாம். ஒரு சின்ன அமௌண்ட் ஒரு 40 ரூபா கையில வச்சுட்டு வந்திருந்தா உங்களுக்கு சிவில் நல்லா இருந்துச்சு அப்படின்னா லோனே வந்து அரேஞ்ச் பண்ணி ஃபுல்லா கொடுத்துடலாம்னு இருக்காப்ல. நேர்ல வந்தா குறைச்சு பேசிக்கலாம். நம்ம சேனல்ல ஃபர்ஸ்ட் டைமா நம்ம கியா கேரன்ஸ் வந்து எடுத்துட்டு வந்திருக்கோம். அதுவும் டீசல் வேரியன்ட்ல சிங்கிள் ஓனர்ல லோக்கல் நம்பர்ல. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. 12 லட்ச ரூபா ஐடி வேல்யூட இன்சூரன்ஸ் போட்டு கையில வந்துருவாங்க. 12 லட்ச ரூபா லோனே பண்ணி தந்துருவாங்க. இன்னைக்கு ஆன் ரோட் பிரைஸ் பாத்தீங்க அப்படின்னா 17 லட்சத்து டு 19 லட்ச ரூபா வரைக்கும் வருது தாராளமா. ஸோ இது ஒரு பெஸ்ட் பிரைஸ்க்கு பிரஸ்டீஜ் பிளஸ் அப்படின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். எல்லா வீலுமே பாத்தீங்கன்னா டைமண்ட் கட் அலாய் வீலோட வண்டி எப்படி நிக்கி அப்படின்னு சொல்லிட்டு பாருங்க. ஒரு 7 சீட்டர் வெஹிக்கிள் தான். Rear defogger, back wiper, front sensor, back sensor எல்லாமே வந்து வந்துடும். ரிவர்ஸ் கேமரா, உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க லக்ஸரியா இருக்கும். 4 விண்டோ பவர் விண்டோ, அந்த டேஷ்போர்டோட அமைப்பே பாருங்க, லுக் எப்படி இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பிரீமியமான வண்டி. ஸ்டீரிங் மோட்டோட ஆடியோ கண்ட்ரோல். இந்த கியால மட்டும் தான் உங்களுக்கு ஃபீச்சர்ஸ் வந்து இவ்வளோ ஃபீச்சர்ஸ் அள்ளி வந்து கொடுத்துருப்பாங்க. கிலோமீட்டர் பாத்தீங்கன்னா 34,000 தான் ஓடி இருக்கு. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. சீட் கவர்ஸ் எல்லாம் பாருங்க சூப்பரா இருக்கும். என்னைக்குமே கியா பொறுத்த அளவுக்கு ஸ்பெக்கை வந்து அதிகமா கொடுத்துருப்பாங்க. சைட்ல எல்லாம் பாத்துங்க அந்த சன்ஷேடர் எல்லாமே இதுலயே வந்து வந்துருது. ஸோ இந்த வண்டிக்கு அவங்க கேட்கக்கூடிய பட்ஜெட் பாத்தீங்க அப்படின்னா 14 லட்ச ரூபா மட்டும் சொல்லியிருக்காங்க. இது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. Button start, alloy wheel, ABS, airbag, ஃபீச்சர்ஸ்க்கு பஞ்சமே இல்லாத வண்டி, டீசல் வண்டி. கியா கேரன்ஸ் இன்னைக்கு ஆன் ரோடு ரேட்டை நீங்க விசாரிச்சுட்டு வந்து எடுக்கலாம். 12 லட்ச ரூபா வரைக்கும் லோனே பண்ணி தர முடியும்னு சொல்லிடுறாங்க. அந்த லோனை ANR கார்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க.
அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி DI engine Bolero, fully restoration பண்ண ஒரு பக்காவான வண்டி தான் பார்த்துட்டு இருக்கோம். வண்டி எப்படி நிக்கி பாத்தீங்களா கம்பீரமா. டைரக்டா ஒரு ஆர்சி ஓனர் தான் நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல விற்கணும்னு விட்டுருக்காங்க. நீங்க ஆர்சி ஓனர்ட்டே பேசிக்கலாம், அதுக்கு அவங்க வந்து அவைலபிள் பண்ணி தந்துருவாங்க. வண்டி அந்த மாதிரி ஒர்த்தா இருக்கும். சேஸை தவிர கம்ப்ளீட்டா ஃபுல்லா ரீஸ்டோரேஷன் தான். தார்ப்பா இந்த மேல இருக்கக்கூடிய அந்த தார்ப்பா இருக்கட்டும் எல்லாமே ஒரிஜினாலிட்டி அப்படியே பக்காவா இருக்கும். இந்த வண்டிக்கு செலவு பண்ணியிருக்கதே கணக்குல கிடையாதுன்னு இருக்காங்க. 86 மாடலு எல்லாமே பாத்தீங்கன்னா ஸ்கார்பியோட அலாய் போட்டு அந்த டயருமே ஸ்கார்பியோட டயர் தான். வண்டியோட அவுட்லுக் ஆகட்டும் இன்டீரியர் ஆகட்டும் அப்படி இருக்கும். பெயிண்டிங்ல இருந்து எல்லாம் பண்ணி உள்ளெல்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, சீட்லாம் பாருங்க. இன்னைக்கு இப்படிப்பட்ட ஒரு தெளிவான வண்டி எங்கேயுமே கிடைக்க வாய்ப்பில்லை, அப்படிப்பட்ட வண்டி தான். 86 மாடல் தான். ஆனா இன்ஜின் பேசும், இன்ஜின் அப்படி இருக்கும், அந்த மாதிரி இருக்கு. உள்ளெல்லாம் பாருங்க, சீட் எல்லாமே ஃபுல்லி லெதர் ஃபினிஷிங்ல கம்ப்ளீட்டா புது ஷீட் போட்டு 4 டயருமே புது டயர்ல 4 வருஷம் எஃப்சியோட ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல டைரக்டா ஓனர்ட்ட உங்களால வந்து பேச முடியும். சீட் கவர்ஸ் ஆஃப்ஷன்லாம் பார்த்துருப்பீங்க. இந்த வண்டிக்கு ரேட்டு பார்த்தீங்கன்னா கஸ்டமர் கேட்குற விலை பார்த்தீங்கன்னா 4,85,000க்கு வித்து கொடுங்கன்னு சொல்லி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல விட்டுருக்காப்ல. ஆனா நம்பினே இந்த ரேட்டை கம்மி பண்ணி எடுத்தாருன்னு சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்து பேசினா நல்ல ரேட்டுக்கு எடுத்துருவாங்க. இன்ஜின் அப்படி இருக்கும். இப்போ ஒரு ஸ்டார்ட்ல அப்படி அடிக்க அப்படி இன்ஜின் அப்படி மணி மணியா இருக்குங்க. ஃப்ரண்ட்ல அந்த ஹலஜன் லேம்ப்ல இருந்து எல்லாம் போட்டு பக்காவா இருக்கு. நேர்ல விசிட் பண்ணா கண்டிப்பா நல்ல ரேட்டு பண்ணி கொடுக்க ரெடியா இருக்காங்க நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல. டீ போர்டு வண்டியில இன்னைக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல ஒரு வண்டி இருக்கு. ரொம்ப ரொம்ப பட்ஜெட்ல கம்மியில 2019 மாடலு. வண்டியோட அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே அவ்வளோ குவாலிட்டியா இருக்கும். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் லைவா இருக்கு. முக்கியமா லைஃப் டாக்ஸ் வண்டி, கடலூர் நம்பர். வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, ரொம்ப ரொம்ப தெளிவா இருக்கும். 4 டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கும். 2 வருஷம் எஃப்சி, 1 வருஷம் இன்சூரன்ஸ் லைவ், சிங்கிள் ஓனர். முக்கியமா வண்டி அவுட்லுக் இன்டீரியர் எல்லாமே தரமா இருக்கும். இன்னைக்கு எடுத்து நீங்க அப்படியே ஒரு டீ போர்டு யூஸ்க்கு பயன்படுத்தணும் அப்படின்னா அப்படியே நீங்க வச்சு ஓட்டுற மாதிரி இருக்கும். ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். அதுவும் வண்டி அந்த அளவுக்கு ஜென்யூனா இருக்கும். நீங்க மற்ற பக்கம் எங்கேயாவது நீங்க டீ போர்டு பார்த்துருக்கலாம். இந்த வண்டியை ஒன்ஸ் நீங்க எடுக்கணும்னு அவசியம் இல்லை, வந்து வண்டியை மட்டும் பாருங்க, பார்த்தா கண்டிப்பா எடுக்காம போக மாட்டீங்க, அந்த மாதிரி இருக்கு. ஏர்பேக், டபுள் ஏர்பேக் வந்து வந்துடும். உள்ளெல்லாம் பாருங்க, H4 variant, 4 window, power window, power steering எல்லாமே வந்து வந்துடும். வண்டி அவ்வளோ குவாலிட்டியா இருக்கு, ஜென்யூனா இருக்கு. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ரேட்டு வெறும் 8 லட்ச ரூபா மட்டும் தான் சொல்றாங்க. மார்க்கெட்ல 8,50,000க்கு மேல போயிட்டு இருக்கு. இவங்க சொல்ற பிரைஸே 8 லட்ச ரூபா சொல்றாங்க. அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேரில் வந்தா இந்த ரேட்லேயே கம்மி பிரைஸ் இருக்கு, பேசி நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பாங்க. மைலேஜ் கிடைக்கிற மாதிரி ஒரு தரமான வண்டி கேட்டீங்க அப்படின்னா அதுவும் டாடா பிராண்ட்ல, நம்பிக்கையான டாடா பிராண்ட்ல இருந்து வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். டாடா செஸ்ட், அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்லேயே இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டா ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. 2015க்கு 16 டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கும் இந்த வண்டி. 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. இன்சூரன்ஸ் இல்ல, இன்சூரன்ஸ் போட்டே கையில தந்துருவாங்க. டிக்கி ஸ்பேஸோட வரும். AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துருது. வண்டியோட இன்டீரியர்லாம் பாருங்க, 1,16,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் எல்லாமே வந்து இன்பில்டாவே வந்து வந்துடும். சீட் கவர்ஸ்ல இருந்து உள்ள இன்டீரியர்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கும். வண்டிக்கான ரேட் பாத்தீங்கன்னா 4,20,000 மட்டும் கோட் பண்ணியிருக்காங்க. ரேட் ஃபிக்ஸ்டு பிரைஸ் கிடையாது. டிசைரை கம்பேர் பண்ணும்போது ஒரு சூப்பரான வண்டி டாடா பிராண்ட்ல அப்படின்னா இந்த வண்டியை சொல்லுவேன். ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. நேரில் வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி நல்ல பட்ஜெட்டுக்கு எடுத்துக்கலாம். அடுத்து நிறைய பேரோட கனவு கார் மாருதி சுசுகி ஸ்விஃப்ட் இருக்கான்னு கேட்பீங்க. இன்னைக்கு ஸ்விஃப்ட் அதுவும் 2018 மாடல் டீசல் வண்டி. இன்னைக்கு தேதிக்கு பாத்தீங்கன்னா டீசல் வண்டி வர்றதில்ல மாருதியில. ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டியோட மாடல் 2018, நம்பர் ஆஃப் ஓனர் 2. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power windows, airbag எல்லாமே வந்து வந்துடும். ஒரு லேட்டஸ்ட் டைப்ல வந்துடும். 4 டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. உள்ள இன்டீரியர்லாம் அவ்வளோ அழகா இருக்கும். இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர் 80,000 வந்து ஓடி இருக்கு. ரேட்டு 6,10,000 மட்டும் சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி வந்து தரதுக்கு ANR கார்ஸ்ல ரெடியா இருக்கிறாங்க. நேர்ல விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்தா ரேட்டை கம்மி பண்ணி வந்து வாங்கிக்கோங்க. அடுத்து நம்ம பார்க்க போற வண்டி டாடா மான்சா வந்து பாக்குறோம். மான்சா ஒரு டிக்கி ஸ்பேஸோட வரக்கூடிய வண்டி, ஒரு சூப்பரான வண்டின்னு சொல்லலாம். வண்டியில இந்த வண்டியினுடைய ஃபீல் பெட்ரோல் வேரியண்ட் 2010 மாடல். உங்களுக்கு 5 வருஷம் எஃப்சி எடுத்தே தந்துருவாங்க. ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல தான் இருக்கு. 4 டயருமே நல்ல கண்டிஷன்ல தான் இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் நல்லாவே வந்திருக்கும். இன்டீரியர்லாம் அப்படியே லைவா பாருங்க. AC, power steering, power windows எல்லாமே வந்து வந்துடும். ஸ்டீரிங்லேயே உங்களுக்கு வால்யூம் அட்ஜஸ்ட்மெண்ட்டுக்கான கீ ஆப்ஷன் எல்லாமே வந்து வந்துருது. அப்படியே உள்ள காமிச்சிருங்க. சீட் கவர்ஸ் ஆப்ஷன்ஸ்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். ரேட்டு பார்த்தீங்கன்னா 1,65,000 மட்டும் தான் சொல்றாங்க. டாடா மான்சா இன்னைக்கு மார்க்கெட்ல யாருமே தர முடியாத விலைன்னு சொல்லியிருக்காப்புல. 1,65,000 மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி பேசி தர ரெடியா இருக்கிறாங்க நம்ம ANR கார்ஸ்ல. யானை மேல சவாரி போற மாதிரி ஒரு வண்டி, எம்காக் இன்ஜின்ல மஹிந்திரா TUV 300ல T8 alloy wheel ABS ஏர்பேக்கோட எம்காக் இன்ஜினோட அப்படி குவாலிட்டியா வந்திருக்கு. பொலேரோ, நியூ பொலேரோ வருது பாத்தீங்களா, அந்த லுக்ல இருக்கும். அதை விட இது வந்து ஹைட் அதிகமா தாங்க இருக்கும். பேக்ல உங்களுக்கு வந்து அன்யூஸ்டு அந்த இன்னுமே அந்த பட்டன் அப்படியே ஃபுல் பட்டனோட இருக்கு. உள்ள பாருங்க, மஹிந்திரா TUV 300ல T8 2016 model, number of owner 2, 1,45,000 kilometre வருது. ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. பார்க்கிங் சென்சார்ஸ், ரிவர்ஸ் கேமரா எல்லாமே வந்துருது. எல்லாமே ஒர்க்கிங்ல இருக்கு. முக்கியமா கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டோட இருக்கு. டபுள் ஏர் பேக் வந்துருது. வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. ஒரு யானை மேல உட்காந்து போற மாதிரி போகலாம். வண்டி அப்படி ஜம்முன்னு இருக்கு. வண்டிக்கான ரேட்டு 5,90,000 சொல்றாங்க. அது வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ANR கார்ஸ்ல ரெடியா இருக்கிறாங்க. அண்ட் ஃபைனான்ஸ் போறீங்க அப்படின்னா 4.5ல இருந்து 4.75 லட்சம் ரூபாய்க்கும் ஃபைனான்ஸே வாங்கி தர முடியும்னு இருக்காங்க. அது அவங்களே அரேஞ்ச் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டி மிஸ் பண்ணிடுறாங்க. ஒரு குவாலிட்டியான வெஹிக்கிள். அடுத்து நம்ம பாக்குறது ஹியூண்டாய் அசன்ல டீசல் வண்டி. டீசல்ல மைலேஜ் 20 கிலோமீட்டருக்கு நீங்க எதிர்பார்க்கறீங்கன்னா இந்த வண்டியை எடுக்கலாம். இதுவும் கப்பல் மாதிரியான கார். ஏற்கனவே நம்ம பார்த்தது பார்த்தீங்கன்னா பெட்ரோல் வேரியண்ட், இது டீசல் வேரியண்ட். மைலேஜ் நல்லா கிடைக்கும். வண்டியோட அவுட்லுக்லாம் லைவா பாருங்க. சிஆர்டி இன்ஜின் வந்துடும். பேக் ஸ்பீக்கர் எல்லாமே கொடுத்து ஆடியோ எல்லாமே நல்லா இருக்கும். வண்டி கலர் நல்லா பிளாக் கலர்ல ஜம்முன்னு இருக்கு. பசங்களுக்கு பெரியவங்களுக்கு பிடிச்ச கார் சொல்லலாம். மைலேஜும் விரும்புறவங்க இந்த வண்டியை எடுக்கலாம்.
வண்டி 2006 மாடல், எஃப்சி 2027 வரைக்கும் கரண்டா இருக்கு. நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. வண்டிக்கான விலை பார்த்தீங்கன்னா 1,65,000 மட்டும். அதுவும் ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல. நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர ரெடியா இருக்கிறாங்க. பலினோ இருக்கிற மாதிரி ஒரு ஐடியா இருக்கீங்களே அப்படின்னா டேரக்டா நீங்க ANR Cars வந்துருங்க. பலினோ இன்னைக்கு ஒரு சூப்பரான பிரைஸ்க்கு, அதுவும் வண்டி ஜென்யூனா எல்லாமே பார்த்து பக்காவா வச்சிருக்கக்கூடிய வண்டி. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. பலினோ நிறைய பேர் கேட்டீங்க. 2018க்கு 19 சிங்கிள் ஓனர்ல, அதுவும் கம்பெனி சர்வீஸோட. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க. ரியர் டிஃபாகர், பேக் வைப்பர், நாலு டயருமே பிராண்ட் நியூ புது டயர் வந்து போட்டுக்கிறாங்க. இன்டீரியர் சீட்டு கவர் எல்லாமே நியூ கவர் தான். இன்சூரன்ஸ் எல்லாமே போட்டே தந்துருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு. AC, power steering, power window, steering mounted audio control. வண்டி ஓடி இருக்க கிலோமீட்டர்லாம் பாருங்க, 1,36,000 ஓடி இருக்கு. சீட் கவர்ஸ் ஆஃபர் பாருங்க, பக்காவா இருக்கும். இந்த வண்டிக்கு ஃபைனான்ஸ் பாத்தீங்க அப்படின்னா 5 டு 5.50, 5.60 வரைக்குமே லோன் வந்து பண்ணி கொடுத்தலாம் சொல்லியிருக்காங்க. நேர்ல வந்தா இதுல நெகோஷியபிள் ரேட் இருக்கு. 6,75,000 ரூபாய் சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்ல, கண்டிப்பா நேர்ல வாங்க. மாருதி பிராண்ட்ல பலினோ தேடுறீங்க அப்படின்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடவே பண்ணிடாதீங்க. வால்ஸ்வாகன் வென்டோ தான் பார்க்க போறோம். வென்டோல ஹைலைன் டாப் எண்ட் மாடல். வண்டி எப்படி நிக்கும், அப்படி ஒர்த்தா இருக்கும். 2011 மாடலு, ஃபுல்லாவே கம்பெனி சர்வீஸ் தான். வண்டி அப்படியே ஒரிஜினாலிட்டி கலையாம 2011 பார்க்கணும்னா இங்க தான் பார்க்கணும். இது ஒரு direct owner vehicle. Continental tyre, எல்லா டயருமே ஃபுல் கண்டிஷன்ல இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, நல்லா இருக்கு, நீட்டா இருக்கும் வண்டி. பெட்ரோல் வேரியன்ட் முக்கியமா. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, மெயின்டெனன்ஸ் கம்மியான வண்டி. வண்டி அப்படியே ஸ்மூத்தா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். இந்த வண்டியோட ரேட்டு மற்ற டீடைல்ஸ் வேணும் அப்படின்னா கஸ்டமர்கிட்ட பேசி வாங்கி தரதுக்கு ரெடியா இருக்காங்க. நீங்க கால் பண்ணி கேளுங்க, மற்ற டீடைல்ஸ் எல்லாமே உங்களுக்கு கிடைக்கும். டச் செட் எல்லாமே வந்து வந்துருது. சீட் கவர்ஸ் ஆஃபீரன்ஸ்லாம் பாருங்க. வண்டி குவாலிட்டி ரொம்ப ஒரிஜினாலிட்டியா இருக்கும். 84,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. நல்லா சர்வீஸ் பார்த்து 2011 இவ்வளவு குவாலிட்டியா வைக்க முடியுமா அப்படிங்கிறது இங்க பார்த்ததுக்கு அப்புறம் இருந்தது. அந்த மாதிரி இருக்கும். பார்த்தா ஏதோ 2014 15 பார்த்த அளவுக்கு வந்து இந்த வண்டியில வந்து கிடைக்கும். எவ்வளோ பேரு எப்பவுமே தேடிக்கிட்டு இருக்கிறது இட்டியாஸ் எனக்கு இருந்தா சொல்லுங்க. அதுவும் எனக்கு முக்கியமா இந்த இட்டியாஸ்ல எனக்கு டீசல் வண்டி, அதுவும் டீ போர்டு வேணும்னு கேட்டவங்களுக்கு இன்னைக்கு ஒரு வண்டி நம்ம ANR கார்ஸ்ல வந்து அப்டேட்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக், இன்டீரியர் எல்லாமே தரமா இருக்கும். 2019 ஒரே ஓனர் கண்டிஷன்ல, 2 வருஷம் எஃப்சி, ஒரு வருஷம் இன்சூரன்ஸ் கரண்டா. வண்டி அவ்வளவு குவாலிட்டியா 1,00,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு. வண்டி நல்லா தெளிவா இருக்கும். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. AC, power steering, power windows, infotainment system எல்லாமே உங்களுக்கு பயனியர்ல வந்து கொடுத்துருக்காங்க. ஆடியோ எல்லாமே நல்ல ஒர்க்கிங் தான். பேக் சைட்லாம் பாருங்க, சீட் கவர்ஸ் ரெஃபரன்ஸ்லாம் பாருங்க. வண்டிக்கு ரேட்டுமே பாத்தீங்க அப்படின்னா 7,70,000 ரூபா சொல்லியிருக்காங்க. இது ஃபிக்ஸ்டு பிரைஸ்ல 6 டு 6.50 வரைக்கும் லோனே கிடைக்கும். வண்டியை மிஸ் பண்ணிடுறாங்க. அந்த லோனை ANR காசுலேயே ரெடி பண்ணி கொடுத்துருவாங்க. நீங்க ஒரு சின்னதா ஒரு அமௌண்ட்டை கையில வச்சுட்டு இந்த இட்டியாஸை வாங்கி நம்ம தொழில் சம்பாதிக்கணும்னு நினைக்கிறவங்க உடனே குயிக்கா நேர்ல விசிட் பண்ணி உடனே எடுத்துக்கோங்க. அடுத்து நம்ம ANR கார்ஸ்ல பாக்குற வண்டி பாத்தீங்கன்னா மாருதி சுசுகி Swift ZDI top end model. இருக்கிறதுலே டாப் எண்ட் மாடல். அதுவும் ஃபேன்சி நம்பரோட 76 ஃபேன்சி நம்பரோட. வண்டியோட பாடி அவுட்லைன்லாம் பாருங்க, ஒயிட் கலர்ல ஜம்முன்னு இருக்கும். யார் வந்து ஃபர்ஸ்ட் வண்டியை பாக்குறாங்களோ கண்டிப்பா பை பண்ணிடுவாங்க. 5,75,000 தான் சொல்றாங்க. 2017 மாடல், ரெண்டே ஓனர் கண்டிஷன்ல 1,10,000 கிலோமீட்டர் ஓடி இருக்கு.
உள்ள இன்டீரியர்லாம் சூப்பரா இருக்கும். ஏசி முக்கியமா ஏசி எல்லாமே பக்கா ஒர்க்கிங் தான். பட்டன் ஸ்டார்ட் வந்துடும், ரிமோட் கீ வந்துடும், டபுள் ஏர் பேக் வந்துடும். ஒரு சேஃப்டியோட எனக்கு வண்டி வேணும், ஃபுல் ஆப்ஷனோட மாருதியில வேணும்னா இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டி யார் வந்து ஃபர்ஸ்ட் பாக்குறாங்களோ கண்டிப்பா பை பண்ணிடுவாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. பிடிச்சிருந்துச்சுன்னா இந்த ரேட்டை கம்மி பண்ணி தரேன். 5,75,000 சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸே இல்லை, கண்டிப்பா நேரில் வந்தா நெகோஷியபிள் இருக்கு. 4 to 4.50 வரைக்கும் லோனே எலிஜிபிள் பண்ண முடியும்னு இருக்காங்க. அது நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்லேயே அரேஞ்ச் பண்ணியும் கொடுத்துருவாங்க. இந்த வண்டி நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு விட்டுருக்காங்க. அவங்ககிட்ட பேசி பெஸ்ட் ரேட், முக்கியமா ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டு சொல்லியிருக்காங்க. ரொம்ப கம்மி பிரைஸா அதை முடிஞ்ச அளவுக்கு பேசி தரதுக்கு நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல ரெடியா இருக்காங்க. 2016 மாடல். இந்த வண்டியில இன்னொரு பியூட்டி என்ன அப்படின்னா இது 16 மேனுஃபேக்சரிங், ரிஜிஸ்ட்ரேஷன் 18. உங்களுக்கு ஒரு 2 வருஷம் லைஃப் எக்ஸ்ட்ரா கிடைக்கும். ஆனா ரேட்டை பாத்தீங்கன்னா இன்னைக்கு 16க்கு உண்டான ரேட்டு தான். அதுவும் VX top model, alloy wheel, ABS, airbag, 4 டயருமே புது டயர் கண்டிஷன்ல. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க. நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், டைரக்ட் கஸ்டமர் தான் விற்க விட்டுருக்காங்க. அவங்ககிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி தருவாங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கு. 5,80,000 ரூபா சொல்றாங்க ஓனர் சொல்ற ரேட்டு. கண்டிப்பா இது வந்து ஒரு ஃபிக்ஸ்டு ரேட்டுன்னு இருக்காங்க. நேர்ல வந்தா இதுலயும் ஏதாவது அட்ஜஸ்ட்மெண்ட் கஸ்டமர் டு கஸ்டமர் விட்டு நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தர நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல ரெடியா இருக்காங்க. அடுத்து நம்ம பார்க்க போறது டொயோட்டோ இனோவா பார்க்க போறோம். வண்டியை பார்த்தா 2012 13 பார்த்த அளவுக்கு இருக்கா? 2007 மாடல் தான். 29 வரைக்கும் எஃப்சி கரண்டா இருக்கு. வண்டியோட அவுட்லுக்லாம் பாருங்க, சூப்பரா இருக்கும். TN 67 Virudhunagar ரிஜிஸ்ட்ரேஷன்ல வண்டியோட அவுட்லுக் 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கும். பேக் 2 டயருமே ஒரு 60 to 70% இருக்கும். நம்பர் ஆஃப் ஓனர் ரெண்டே ஓனர் தான். வண்டி வந்து ஒரு G variant, 2.5 G type. Seat covers ஆஃபரன்ஸ்லாம் பாருங்க. ஏசி, ரூஃப் ஏசி எல்லாமே வந்து வந்துடும். வண்டி அவ்வளோ ஒரிஜினாலிட்டியா சுத்தமா வண்டி இன்ஜின்ல இருந்து எல்லாமே தரமா இருக்கு. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, தாறுமாறா இருக்கும். பார்த்தா மாடல் யாரும் 2007ன்னே சொல்ல மாட்டாங்க. ஒரு இடத்துல கொண்டு நிப்பாட்டினாலே பார்த்தா லுக்கை பார்த்த உடனே என்ன கேட்பாங்கன்னா 2013 14ஆன்னு கேட்பாங்க. அந்த மாதிரி வந்து ஃபுல்லா அப்படி வச்சிருக்காங்க வண்டி மெயின்டெனன்ஸ்ல. நான் ஃப்ரண்ட் ரெண்டு டயருமே புது டயர் தான். வண்டிக்கான ரேட்டு 6 லட்ச ரூபா சொல்றாங்க. அது ஃபிக்ஸ்டு பிரைஸே இல்லை. கண்டிப்பா நேர்ல வந்தா இந்த ரேட்டை கம்மி பண்ணி பேசி எடுத்துறதுக்கு ரெடியா இருக்காங்க. கஸ்டமர் வெஹிக்கிள் தான். ANR Cars பொறுத்தளவுக்கு நிக்கிற நிறைய வண்டிகள் கஸ்டமர் வண்டி தான் நிற்கும். டைரக்டா பார்ட்டி டு பார்ட்டி பேசி நல்ல ரேட்டுக்கு முடிச்சு தருவாங்க. அடுத்து நம்ம ஏஎன்ஆர் கார்ஸ்ல ஒரு பார்க் அண்ட் சேல் வண்டி தான் பாக்குறோம். ஒரு கஸ்டமர் தான் விற்கணும்னு விட்டுருக்காப்ல. வண்டி எப்படி வச்சிருக்காங்க பாருங்க. கஸ்டமர் கையில இருந்து அப்படி எடுத்து அப்படி ஒரிஜினாலிட்டியா அப்படியே விட்டுருக்காப்ல. உள்ள அந்த ரீபெயின்ல பக்காவா பண்ணி டியூல் டோன் கலர்ல இருக்கு. பிளாக் அண்ட் ரெட்டுக்கு வண்டியை பார்த்தாலே லுக் அப்படி இருக்கு. அலாய்வீல் எல்லாமே எக்ஸ்ட்ரா வாங்கி போட்டு ஃப்ரண்ட் ரெண்டு டயர் புது டயர் போட்டு நிப்பாட்டிருக்காங்க. வண்டி அப்படி சுத்தமா இருக்கு. குரோம் எல்லாம் ஒட்டி வண்டி எப்படி நிக்க பாருங்க. எல்டிஐ தான், ஆனா வண்டியை பார்த்தா ஒரு விடிஐ மாதிரி லுக்கோட இருக்கு. உள்ள இன்டீரியர் எல்லாம் பாருங்க. சீட் கவர் எல்லாமே புது சீட் கவர் போட்டுக்கிறாங்க. வண்டி மாடல் 2009 மாடல். நம்பர் ஆஃப் ஓனர் பாத்தீங்க அப்படின்னா 3 ஓனர் கண்டிஷன்ல இருக்கு. இப்போ தான் கரண்டா பாத்தீங்கன்னா நேம் சேஞ்ச் பண்ணிருக்காங்க. இன்ஃபோடைன்மெண்ட் சிஸ்டம் உங்களுக்கு 7 இன்ச்சுக்கு ஆண்ட்ராய்டு மியூசிக் சிஸ்டம் வந்து போட்டுக்கிறாங்க. வண்டி லுக்கு, இன்டீரியர், டீசல் வண்டி, மைலேஜ் நல்லா கிடைக்கிற மாதிரி எனக்கு வண்டி வேணும், நல்லா கட்டுமுட்டுமா ஜம்முன்னு வேணும்னா அந்த வண்டி ஒரு சூப்பரான சாய்ஸா இருக்கும். 2009 அப்படின்னா உங்களுக்கு எஃப்சி 2030 வரைக்கும் கரண்ட் பண்ணியாச்சு. வண்டிக்கு ரேட்டு பாத்தீங்க அப்படின்னா 3,25,000 ரூபா தான் கஸ்டமர் சொல்ல சொல்லியிருக்காங்க. ஏஎன்ஆர் காசுல நம்பினே இருக்காப்ல. நேர்ல வந்தா நல்ல ரேட்டுக்கு எடுத்து கொடுப்பாப்ல.
கால் பண்றதுக்கு உங்களுக்கு நம்பர்லாம் ஸ்க்ரீன்லேயே இருக்கு. மாருதி சுசுகி டிசைர்ல டூர் டீ போர்டு வண்டி. இன்னைக்கு நம்ம வண்டி எடுத்து நாளை நம்ம அப்படியே டூரிஸ்ட்க்கு நம்ம வண்டி ஓட்டணும்னு நினைச்சா இந்த வண்டி உங்களுக்கு ஒரு சூப்பரான வண்டியா இருக்கும். வண்டியோட model 2019 model. Number of owner பார்த்தீங்க அப்படின்னா ஒரே ஓனர், சிங்கிள் ஓனர் ஹேண்டல்ல இருக்கு. இன்பில்டாவே மியூசிக் சிஸ்டம் வந்துடும். 4 டயருமே நல்ல குட் கண்டிஷன்ல இருக்கு. எஃப்சி 2 வருஷம், ஒரு இன்சூரன்ஸ் 1 வருஷம் போட்டு தந்துருவாங்க. லைஃப் டேக்ஸ் வண்டி. முக்கியமா இந்த வண்டியில ஒரு பியூட்டி என்னன்னா 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். அதாவது டூரை பொறுத்த அளவுக்கு 2 விண்டோ பவர் விண்டோ வரும். இதுல உங்களுக்கு 4 விண்டோவுமே பவர் விண்டோ வந்துடும். ஏர் பேக் வந்துருது சேஃப்டிக்காக. ஸோ ஒரு ஃபீச்சர்ஸ் நிறைய எதிர்பார்க்குறேன். வண்டி நல்லா இருக்கணும். எடுத்து நான் அப்படியே வச்சு டிராவல்ஸ்க்கு யூஸ் பண்ணணும்னு நினச்சா இந்த வண்டியை ட்ரை பண்ணுங்க. இந்த வண்டிக்கு கேட்குற ரேட்டு பார்த்தீங்கன்னா 6,50,000 சொல்றாங்க. இது ஃபிக்ஸ்டு ப்ரைஸே இல்லை. கண்டிப்பாக நேரில் வந்து உட்காந்து பேசும்போது நல்ல ரேட்டு கண்டிப்பாக வந்து கிடைக்கும். ஃபைனான்ஸுமே பார்த்தீங்க அப்படின்னா உங்களுக்கு முடிஞ்ச அளவுக்கு எலிஜிபிள் பண்ணி கொடுத்துருவாங்க. ஸோ வண்டியை மிஸ் பண்ணிடுவாங்க. நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல தான் இருக்கு. Maruti Suzuki super Carry petrol வண்டி வந்து பார்க்குறோம். அதுவும் நம்ம லோக்கல் நம்பர்ல 2 வருஷம் எஃப்சி 1 வருஷம் இன்சூரன்ஸோட 2021க்கு 22. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். கேபின் சைட்லாம் பாருங்க, நல்லா இருக்கும். பெட்ரோல் வண்டி அப்படி கம்பெனில இருந்து எடுக்கிற மாதிரி எடுக்கணும்னா அந்த வண்டியை நீங்க வந்து எடுத்துடலாம். வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 3,50,000 ரூபா சொல்லியிருக்காங்க. ரேட் வந்து ஃபிக்ஸ்டு பிரைஸ் இல்லை. நேரில் வந்தால் கண்டிப்பாக இந்த ரேட்டை கம்மி பண்ணி தர நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல ரெடியாக இருக்காங்க. நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க, ரேட்டை கம்மி பண்ணி எடுத்து கொடுத்துருவாங்க. நம்ம லோக்கல்ல திருநெல்வேலிக்குள்ளே ஒன்று வண்டி எனக்கு குவாலிஸ் ரொம்ப குவாலிட்டியாக வேணும்னா இந்த வண்டி உங்களுக்கு சூப்பரான வண்டியா இருக்குங்க. 2002 மாடல் தான் வண்டி. அந்த பெயிண்டிங் பார்வையில இருந்து டயர்ல இருந்து எல்லாமே போட்டு ஜம்முன்னு விட்டுருக்காங்க. ஓனர்கிட்ட பேசி நல்ல ரேட்டுக்கு வாங்கி கொடுக்குறது நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸோட பொறுப்புங்க. உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க எப்படி இருக்குன்னு, அவுட்லுக்கை பாருங்க. வண்டி அப்படி ரதம், டொயோட்டோல இனோவா எப்படி ரதமோ அதே மாதிரி இந்த குவாலிஸ் ஓல்ட் is கோல்டுங்க, அப்படி இருக்கு வண்டி. எப்படி இருக்கு? பேக் ஸ்பாய்லர் கொடுத்து வண்டி தரமா இருக்கா? இந்த வண்டி பாத்தீங்க அப்படின்னா அப்படியே உள்ள பாருங்க. பேக்ல ஸ்பீக்கர்ல இருந்து ரூஃப் ஏசி வந்துடும். ரியர்ல உங்களுக்கு வைபர் வந்துடும், ரியர் டிஃபாகர் வந்துடும். இது ஜிஎஸ்டின்னு சொல்லக்கூடிய வேரியன்ட். உள்ள இன்டீரியர்லாம் பாருங்க, ரூஃப் ஏசிலாம் வந்துருங்க. ஃப்ரண்ட் ரெண்டு பவர் விண்டோ வந்துடும், பவர் ஸ்டேரிங் வந்துடும். ஸோ இந்த வண்டியை மிஸ் பண்ணிடாதீங்க. வண்டிக்கான ரேட்டு பார்த்தீங்கன்னா 3.25 லட்ச ரூபா சொல்றாங்க கஸ்டமரு. நேரில் வாங்க, நல்ல ரேட்டுக்கு எடுத்துட வேண்டியது நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸோட பொறுப்பு. நேரில் வந்து பாருங்க, வண்டியை பார்த்தா கண்டிப்பா பிடிக்கும். வண்டி இன்ஜினுமே அப்படி இருக்கும். வண்டியை நேரில் விசிட் பண்ணுங்க, செக் பண்ணுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா ரேட்டை கம்மி பண்ணி கொடுக்கறதுக்கு ரெடியா இருக்காங்க நம்ம ANR கார்ஸ்ல. வீடியோ ஃபுல்லா பார்த்துருப்பீங்கன்னு நினைக்கிறேன். நம்ம திருநெல்வேலி ANR கார்ஸ்ல நம்பியண்ணாவோட நம்பர் உங்களுக்கு ஸ்க்ரீன்லேயே வந்து கொடுத்துருப்போம். எடுத்து தாராளமா யூஸ் பண்ணிக்கோங்க. ஃபைனான்ஸ் ஃபெசிலிட்டி அப்படின்னா நம்ம பண்ணி கொடுக்குறோம்.
ஆனா நம்ம 2013க்கு மேலே லோன் வசதி உண்டு. ஆல் ஓவர் தமிழ்நாடு எல்லா ஊர்லயும் பண்ணி கொடுத்துட்டு இருக்கோம்.
எல்லா ஊர்லயும் பண்ணி கொடுக்குறோம்.
நிறைய நம்ம டிஸ்ட்ரிக்ட் தவிர மற்ற வெளி மாநிலங்கள் மாவட்டங்கள்ல இருந்து நிறைய பேர் நமக்கு என்கொயரி வராங்க. அது போக நம்ம இன்ஸ்டாகிராம் ஃபேஸ்புக் பார்த்து நிறைய பேர் வராங்க. அதுலயும் உங்க ஆதரவு எனக்கு ரொம்ப பெரிய ஆதரவு, அதை மறுக்க முடியாத ஒரு பெரிய உண்மை.
நிறைய பேர் வராங்க. ரொம்ப நன்றிண்ணா.
நம்ம Tamil 24 cars வச்சு நிறைய கார்ஸ் நமக்கு போயிருக்கு.
சூப்பர்ண்ணா. தொடர்ந்து இதே சப்போர்ட் கண்டிப்பா எங்க சப்ஸ்கிரைபர் ஃபாலோவர்ஸ் கண்டிப்பா வருவாங்க.
உங்களோட ஆதரவு என்னைக்கு நமக்கு வேணும். அது போக நம்ம மக்களோட ஆதரவும் நிறைய இருக்கு. அது போக நம்மகிட்ட வண்டி எடுத்தவங்களே நிறைய பேர் வெளியே சொல்றாங்க, வண்டி ஆமா நல்லா இருக்கும், அவங்க போங்க பெஸ்டா பண்ணி தருவாங்க அப்படிங்கிறது நிறைய பேர் சொல்றாங்க.
சஜஷன் பண்றாங்க.
அப்படி சொல்லி கேட்கும்போது ஒரு மனநிறைவா சந்தோஷமா இருக்குண்ணே.
கண்டிப்பா
இது நம்ம பெருமைக்கு பேசல, உண்மையாவே சொல்றோம்.
சூப்பர்ண்ணா.
ஆமா, அதனால வாங்க வந்து பாருங்க. பிடிச்ச வண்டி உங்களுக்கு பிடிச்ச மாதிரி இருந்ததுன்னா கண்டிப்பா நான் விலையை வந்து விட்டு தரலாம் அப்படின்னு நம்ம சொல்றோம். ஒரு மார்க்கெட் பேஸ் பண்ணி நம்ம ரேட் சொல்லியிருக்கோம், அதுலயும் நம்ம கம்மியாக தான் சொல்றோம். இதுலயும் என்ன நம்மளால முடியுமோ பெஸ்ட்டா இந்த வண்டி கிட்ட வந்தாங்கன்னா நான் கொடுக்காம விட மாட்டேன்.
கண்டிப்பா சூப்பர்.
அது ஒரு எனக்கு என்னவோ தெரியல, தொழில் பண்றோம் அப்படிங்கிறத தாண்டி ஒரு அதாவது ரிலேஷன்ஷிப்ல இருக்கணும் அப்படிங்கிறது.
மக்களுக்கு ஒரு விஷயம் நம்ம செஞ்சிடணும்.
அதனால வண்டியும் நல்ல குவாலிட்டியா இருக்கும், எந்த ஒரு கம்ப்ளைண்ட்டும் இருக்காது. அந்த அளவுக்கு தெளிவாக பண்ணுவோம்.
இந்த வீடியோ பிடிச்சிருக்குன்னு சொல்லி பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. ஏஎன்ஆர் கார்ஸோட நம்பர், கான்டாக்ட் நம்பர்லாம் ஸ்க்ரீன்ல இருக்கு. மறக்காம இந்த வீடியோக்கு நாங்க வந்து லைக்ஸ் வந்து ஒரு 500 லைக் எதிர்பார்ப்போம். முடிஞ்ச அளவுக்கு லைக் அள்ளி தெரியும்.
தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம். ANR Cars எங்க இருக்குன்னா திருநெல்வேலி மேலப்பாளையத்துல நம்ம ரெட்டியார்பட்டி ரோட்ல அமைஞ்சிருக்கோம். நியூ பஸ் ஸ்டாண்ட்ல இருந்து கரெக்டா 1 கிலோமீட்டர்லயும், மேலப்பாளையம் ரவுண்டானத்துல இருந்து ஒரு 500 மீட்டர்லயும் அமைஞ்சிருக்கும். நீங்க கூகுள், இன்ஸ்டாகிராம், ஃபேஸ்புக் எதுல போய் நீங்க ANR Cars திருநெல்வேலி டைப் பண்ணாலும் நம்மளோட வீடியோ லொகேஷன் எல்லாமே வந்துடும். தொடர்ந்து ஆதரவு கொடுங்க. நன்றி, வணக்கம்.
வணக்கம்.